அனை அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பன்னெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இன்று நாள் வெள்ளிக்கிழமை, விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை மேல் நோக்கு நாள். சூரிய உதயம் காலை ஆறு பதினெட்டு, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு. நட்சத்திரம் பதினொன்று நாற்பத்தி ஆறு காலை வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். திதி நாளை பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்து காலை வரை பிரதமை, பின்பு துவிதியை. யோகம் எட்டு ஏழு காலை எட்டு ஏழு வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் மாலை ரெண்டு நாற்பத்தெட்டு வரை பாலவ, பின்பு நாளை பன்னிரெண்டு ஐம்பத்தி ஐந்து காலை வரை கௌலவ. சந்திராஷ்டமம் இன்று துலாம் ராசிக்கு. நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி, மதியம் ஒரு மணியிலிருந்து ஒன்றரை மணி, மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, பத்து மணியிலிருந்து பதினோரு மணி இரவு. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூணு மணியிலிருந்து மாலை நாலு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து காலை ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு முப்பது பிஎம் ஒன்று முப்பது பிஎம், மாலை ஆறு முப்பது பிஎம், இரவு ஏழு முப்பது பிஎம். தொடர்ந்து நாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கான தினராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இன்று முதலாவது ராசியான மேசராசி. மேசராசிக்கு ராசிநாதன் எட்டில் ஆட்சியாகி சுக்கிரனோடு கூடியிருப்பதாலும் இங்கே சூரியனோடு தொடர்பு பெறுவதாலும் இங்கே பிருகுமங்கல யோகமானது ஏற்படுகின்ற ஒரு அமைப்பாக மேசராசிக்கு இருக்க ஏற்படுகிறது. எனவே குழந்தைகளால் அதிர்ஷ்டம், நிலம், கட்டிடம் இது போன்ற அமைப்புகளில் ஒரு நல்ல லாபம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். குரு பகவான் நாளில் உச்சமாகி இருப்பதாலும் இங்கே சொத்து, சுகம், தாயார், வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற அமைப்புகளில் நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்குள் சந்திரன் உச்சமடைந்திருப்பதாலும் இங்கே மனம் சீராக இருக்கும், தெளிவான எண்ணங்கள் இருக்கும். இங்கே ராசியோடு செவ்வாய் சம்பந்தம் பெறுவதாலும் இங்கே அரசாங்கத்தால் ஒரு கௌரவம், சகோதரனால் ஒரு மனமகிழ்ச்சி இது போன்ற அமைப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டில் குரு ப குரு பகவான் அமர்ந்திருப்பதாலும் இங்கே பொருளாதாரம், மனைவியின் பொருளாதாரம், நண்பர்களால் உதவி இது போன்ற அமைப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும்.
ஐந்தில் புதன் இருப்பதாலும் நாலாம் அதிபதி ஐந்தில் இருப்பதாலும் ம மகிழ்ச்சியோடு இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். கல்வி பயில்கின்ற மாணவி மாணவியர்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமையும். அடுத்து கடகத்தில் குரு. கடகராசிக்காரர்களுக்கு கடகத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். இங்கே ராசிநாதன் பதினொன்றில் உச்சமடைந்திருப்பதாலும் இன்று வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் இது போன்ற அமைப்புகளில் தவித்து சிக்கி மாட்டிக்கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு தீர்ப்பு, நல்ல ஒரு தகவல் வருகின்ற ஒரு நாளாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் விலகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். ராசிநாதன் ராசிநாதனான சந்திரன் பதினொன்றில் உச்சமடைந்திருப்பது மனம் மன மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி, இது போன்ற அமைப்புகளில் சிறப்பான அனு அனுகூலம் உண்டு. அடுத்து சிம்ம ராசிக்கு சிம்ம ராசிக்கு தொழில் புதிய தொழில் முயற்சிகள் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இங்கே தடைகள் விலக பைரவர் வழிபாடு செய்ய மிகவும் சிறப்பான ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு ராசிக்கு இரண்டில் புதன் அமர்ந்திருப்பதாலும் பதினொன்றாம் அதிபதியான சந்திரன் இங்கே ஒன்பதில் இருப்பதாலும் இங்கே தந்தையால் பாக்கியம், நீண்ட தூர பயணம், பெயர் புகழ், குழந்தைகளால் நட்பெயர், ஒரு முன்னோர்களின் ஆசி, முன்னோர்களின் தொடர்பு, பூர்வீகத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, இது போன்ற ஒரு பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். ராசிக்கு இரண்டில் புதன் சஞ்சரிப்பது இங்கே வாக்கால் வெற்றி, அது அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு பேசுகின்ற சொல், தான் சொல்லுகின்ற விஷயங்களில் நல்ல அல்லது கெட்ட விஷயங்களை பிரித்து பார்த்து ஒரு பலன் கூறுகின்ற ஒரு அமைப்பாக ஜோதிடர்களுக்கு இருக்கும். ஜோதிடத்துறையில் இருப்பவர்களுக்கு, கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு பேச்சு திறமை நன்றாகவே இருக்கும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள் புதன் இருப்பதாலும் இங்கே சுப செலவுகள் ஏற்படுகின்ற நாளாகும். தந்தையோடு பயணங்கள் கூடுகின்ற பயணங்கள் செய்கின்ற ஒரு நாட்களாகவும் இருக்கும். இரண்டில் இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருப்பதாலும் இங்கே தொழில் ஸ்தானம் மிகவும் சிறப்பாக இயங்குகின்ற அமைப்பிலும், ராசிக்கு எட்டில் சந்திரன் பௌர்ணமி நிலையில் இங்கே உச்சமடைந்திருந்தாலும் இங்கே சந்திரனின் பாதிப்பு பெரும் எட்டில் இருந்திரு எட்டில் இருந்தாலும் இங்கே சந்திரனின் பாதிப்பு பெரிய அளவில் இன்று இருக்காது என்பதாலும் இங்கே ராசிக்கு இரண்டில் ராசிநாதனும் இரண்டாம் அதிபதியும் இருப்பதாலும் இங்கே பணம் பண தேவைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் கடன் கடன் கடனிற்காகவோ அல்லது சொத்து பாகப்பிரிவினை இது போன்ற விஷயத்திற்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ராசிக்குள் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இருப்பதாலும் இங்கே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் உஷ்ணம், கொப்பளம் இது போன்ற பிரச்சனைகள் வருகின்ற ஒரு நாளாகவும், கோபங்கள் சிறிது கட்டுப்படுகின்ற ஒரு நாளாகவே இருக்கும். எனவே சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். எனவே ஒன்பதில் குரு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சகோதரனுக்கோ சகோதரிக்கோ ஒரு நல்ல சுபபலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ராசிநாதன் எட்டில் உச்சமடைந்திருப்பதாலும் இங்கே நான்கில் சனி அமர்ந்திருப்பதாலும் இங்கே தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும், பனிரெண்டில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் இருப்பதாலும் விற்காத பல பழைய பொருட்கள் விற்று ஒரு நல்ல லாபத்துக்கு விற்று ஒரு லாபம் வருகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். மூன்றில் ராகு இருப்பதாலும் உடல்நலம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு இரண்டில் ராகு இருப்பதாலும் இங்கே தனம், குடும்பத்தில் வாக்கால் பிரச்சனை அல்லது சம்பாதித்தால் ஒரு பிரச்சனை, இது போன்ற அமைப்பு. தான் சம்பாதிக்கின்ற பணத்தை தான் அனுபவிக்க இயலாத ஒரு நிலைமையில் இருக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றில் சனி பகவான் அமர்ந்திருப்பதாலும் பிரச்சனைகளிலிருந்து வெளிப்படு வெளியே வ வெளியே வருகின்ற ஒரு நாளாக இருக்கும். மனைவியோடு அந்யோன்யம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டில் சனி அமர்ந்திருப்பதாலும் இங்கே ராகு கேதுக்கள் ராசிக்குள் அம் ராசிக்குள் அமர்ந்திருப்பதாலும் இங்கே மனச்சஞ்சலமானது இங்கே குருவின் குருவின் பயிற்சி ஏற்பட இருப்பதாலும் விரைவில் ராசியை குரு பார்ப்ப இருப்பதாலும் மனதில் ஏற்பட்ட மனக்கலக்கங்கள் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். குரு பகவான் மீண்டும் பின்னோக்கி வர வருவதாலும் இங்கே கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநா ராசிநாதன் குருவின் பார்வையில் இருப்பதாலும் இங்கே மிதுனத்திற்கு மீண்டும் குரு சென்று ராசியை பார்க்க இருப்பதாலும் இங்கே சிறப்பான பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாட்களாக வருங்காலங்கள் இருக்கின்றது. எனவே ராகு கேதுக்கள் ராசிக்குள் இருந்தாலும் குருவின் பார்வை மனத்தெளிவை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக கூடிய சீக்கிரம் அமையிருக்கிறது. அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஐந்தில் குரு பகவான் இருப்பது என எடுத்த காரியங்களில் ராசிக்குள் சனி இருப்பது இங்கே தடைகளை ஏற்படுத்தினாலும் இங்கே ராசிக்கு ஐந்தில் குரு பகவான் இருப்பது தடைகளோடு தாமதமில்லாத ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நாளாகவே இருக்கும். ராசிக்கு மூன்றில் ஐந்தாம் தேதி இருப்பதாலும் எடுக்கின்ற முயற்சி மிகவும் சிறப்பாக ஒரு ஒரு பெயர் எடுக்கின்ற ஒரு பெ ஒரு புகழ் பெறுகின்ற ஒரு புகழ் எடுக்கின்ற புகழ் பெறுகின்ற ஒரு முடிவாக இருக்கும். ராசிக்கு ஒன்பதில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் அமர்ந்திருப்பது பாக்கியஸ்தானம் வலுகின்ற வலுப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. மீனராசிக்காரர்களுக்கு தந்தையின் ஆதாயம், தந்தையின் செல்வாக்கு, தந்தையின் உடல்நிலை, தந்தையின் பெயர் புகழ் இது போன்ற அமைப்புகள் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். ராசிக்கு பன்னிரெண்டில் ராகு கேதுகள் அமர்ந்திருப்பது இங்கே நோய், கடன், எதிரி, வம்பு வழக்கு இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு நாளாகவே இருக்கும். எனவே இன்று பன்னெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.